வணக்கம் யுவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 87 காண்போமா? சிவபெருமானின் 51 ஸ்துதிகளில் சிலவற்றை நேற்று அனுபவித்தோம். சிவபெருமான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனை தொடர்ந்து துதிபாடத் தொடங்குகிறார். எம்பெருமானே, கர்மி, கர்மவினை, கர்ம வினையின் பயன் இவற்றின் பரம ஆளுநர் தாங்களே. மனம், வாக்கு, காயம் என்னும் மூன்றையும் கட்டுப்படுத்துபவர் தாங்களே. பக்தர்கள் முழுமுதற் கடவுளான பகவானை முழுமையான வடிவிலேயே எப்பொழுதும் காண விரும்புகின்றனர். இதனை பிரம்ம சகிதை வேணும் குவணந்தம் அரவிந்த தலாயதாட்சம் பர்ஹாவதம்சம் அசிதாம்புத சுந்தராங்கம் கந்தர்ப்ப கோடி கமனீய விசேஷ சோபம் கோவிந்தம் ஆதிபுருஷம் தம்மகம் பஜாமி. நான் தாமரை மலரின் இதழ்களையொத்த விழிகளும் மயிர் பீலியினால் அலங்கரிக்கப்பட்ட தலையும் நீலமேக வண்ணமும் எப்பொழுதும் தன்னுடைய புல்லாங்குழலினால் கீதம் இசைத்து மயக்கும் ஆதி பகவானை கோவிந்தனை வணங்குகின்றேன். சிவபெருமானும் பாகவதர் மற்றும் பக்தர்களுக்கு அவர் காட்சியளித்த மேலே வர்ணிக்கப்பட்ட வடிவிலேயே பார்க்க விரும்புகின்றனர். பகவானின் எழில் தோற்றம் கார்மேக வண்ணம் போன்றது. பகவான் நான்கு திருக்கரங்களுடன் கற்பனையிலும் காண ஒண்ணாத அழகும் மனதை மயக்கச் செய்யும் புன்னகையும் உடையவர். பகவான் தனது கருணை மிகுந்த புன்னகையினாலும் பக்தர்களை காக்கும் கடைக்கண் பார்வைகளினாலும் அழகு உடையவராக திகழ்கிறார். அவரது கார்குழல் சுருள் சுருளாகவும் காற்றில் மிதக்கும் அவரது ஆடைகள் தாமரை மலரில் இருந்து பறக்கும் மகரந்த தூளை போலவும் காட்சியளிக்கும். அவரது ஒளி தரும் குண்டலங்கள், கிரீடம், வளையல்கள், மாலை, சலங்கை, ஒட்டியானம் முதலியவற்றுடன் பல்வேறு அணிகலனும் அவற்றோடு சங்கு, சக்கரம், கதாயுதம் மற்றும் தாமரை மலர் எல்லாம் சேர்ந்து அவர் மார்பில் தவழும் கௌஸ்துப மாலை அழகினை மேலும் அதிகரித்தது. பகவானுடைய தடம் தோள்கள் சிங்கத்தை போன்று இருக்கும். இந்த தோள்கள் மீது எப்பொழுதும் மின்னும் மாலைகள், கழுத்தணிகள் மற்றும் இவற்றை தவிர அவரது மேக வண்ண மார்பில் ஸ்ரீவத்ச என்னும் மரு உண்டு. பகவானின் வயிறு மூன்று அலை அலையான வரிகளுடன் பார்ப்பதற்கு ரம்யமாக இருக்கும். அவருடைய அடி வயிறு ஆலிலை போன்றிருக்கும். அவர் மூச்சை உள்ளிழுத்து வெளியே விடும் பொழுது ஏற்படும் அசைவினால் அவர் வயிற்றின் மீது உள்ள வரி அலைகள் பார்ப்பதற்கு மிக மிக அழகாக இருக்கும். பகவானின் ஆழமான உந்திச்சுழியின் தோற்றம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே அதனின்று வெளியே வந்து மீண்டும் அதன் உள்ளே செல்ல விரும்புவது போல் தோன்றும். பகவானின் இடுப்பு மஞ்சள் நிற ஆடையினால் மறைக்கப்பட்டிருக்கும். அவரது சமச்சீரான தாமரை திருவடிகள் மிகவும் அழகாக காணப்படும். அன்பிற்குரிய பகவானே, சரத்காலத்தில் மலரும் செந்தாமரை மலர்களைப் போன்று உமது இரு திருவடிகளும் காட்சி அளிக்கின்றன. உமது திருவடி தாமரையின் விரல்களில் உள்ள நகங்கள் உயர்ந்த ஜோதிகளைப் போல் ஒளிர்வனவாகும்.
அன்பார்ந்த பகவானே, பக்தனின் மனதில் உள்ள எல்லா விதமான இருளையும் எப்பொழுதும் விரட்டும் உமது வடிவினை அருள் கூர்ந்து எனக்கு காட்டுவீராக. பந்தப்பட்ட ஆத்மாக்களுக்கும் ஆன்மீக குருவாக விளங்கும் நீரே ஞான ஒளியினை ஏற்றுவீராக. போற்றுதற்குரிய பகவானே, உமது திருவடி தாமரைகளின் தியானத்தில் எப்பொழுதும் ஈடுபட்டிருக்க வேண்டும்.
காலதேவனும் உமது திருவடித் தாமரைகளைச் சரண் புகுந்த பக்தர்களை அணுகுவதற்கு அஞ்சுவான்.
ஒரு நொடியில் துளி அளவு நேரம் ஒரு பக்தனுடன் ஒருவன் தொடர்பு கொண்டால் கர்மம் மற்றும் ஞானத்தின் வளர்ச்சிக்கு அவன் ஆளாவதில்லை. தேவர்களின் வரங்களை தேடிச் செல்வதில்லை. மனிதர்களில் மூன்று வகையினர் உள்ளனர்: கர்மி, ஞானி, பக்தன். பக்தனே மிகவும் உயர்வானவன். அவன் தன் கர்மம் மற்றும் ஞானங்களின் பலன் தரும் செயல்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை, நாட்டம் காண்பதில்லை. தூய பக்தனுக்கு பக்தி தொண்டு ஒன்றே மிகச் சிறந்ததாகும். எனது அன்பிற்குரிய பகவானே, உம்மிடம் பல வகையான ஆற்றல்கள் உள்ளன. இவற்றை தாங்கள் பல்வேறு வடிவங்களில் வெளிப்படுத்தி இருக்கின்றீர்கள். உலகத்தை படைத்தும் காத்தும் பின் அழித்தும் செய்வது தாங்கள்தானே. இது போன்ற மாற்றங்களினால் தாங்கள் பாதிப்பு அடைவதுமில்லை. பௌதீக உலகை படைப்பதற்கு முன்னால் உமது பௌதீக சக்தியானது துயில் கொண்டிருந்தது. உமது பௌதீக சக்தியானது கிளர்ச்சியுற்ற பொழுது மூன்று குணங்களான சத்வ, ரஜோ மற்றும் தமோ குணங்கள் தோன்றின. பஞ்சபூதங்கள் தோன்றின. அதன்பின் பல்வேறு தேவர்களும் மகா முனிவர்களும் தோன்றலாயினர். இந்த பௌதீக உலகம் படைக்கப்பட்டது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் எப்பொழுதும் என் மனதை வைத்து பயபக்தியுடனும் இந்த சோஸ்திரத்தை பிரார்த்தனை செய்பவன் அல்லது ஜெபிப்பவன் எவ்வித தாமதமும் இன்றி வாழ்வில் மிக உயர்ந்த நிறைவை பெறுகின்றான். இந்த பௌதீக உலகில் அடைவதற்கு எத்தனையோ இருக்கலாம். அவற்றுளெல்லாம் தலையானது ஞானமே ஆகும். ஞானம் என்னும் படகினால்தான் அறியாமை என்னும் கடலினை ஒருவன் கடக்க முடியும். பகவான் கோவிந்தனுடனான நமது உறவை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். அதனால்தான் சிவபெருமான் தனது பிரார்த்தனைகளை பயன்படுத்தி பகவான் வாசுதேவரின் பக்தர்களாக மாறினால் அறியாமையை கடந்து வாழ்வை நிறைவு உடையதாக ஆக்கலாம் என்று அறிவுறுத்துகிறார். பக்தி தொண்டின் மூலம் வழிபடுவது ஒருவனுக்கு கடினமாக இருந்தால் என்னால் பாடப்பட்ட இந்த சோஸ்திரத்தினை படித்தார்கள் என்றால் பகவானின் கருணைக்கு விரைவில் ஆளாவர். எனது அன்பிற்குரிய அரச புத்திரர்களே, நான் உங்களுக்கு இசைத்த பிரார்த்தனையானது உண்மையில் பரமாத்மாவான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை மகிழ்ச்சியடைய செய்வதற்காகவே இசைக்கப்பட்டது. உங்களுக்கு என்னுடைய அறிவுரை என்னவென்றால், பெருந்தவங்களுக்கு ஈடான பிரார்த்தனைகளை நீங்களும் இசைக்க வேண்டும் என்பதே. இவ்வழியில் தாங்கள் செல்லும் பொழுது உங்கள் வாழ்க்கை வெற்றி அடைவதோடு நீங்கள் அடைய விரும்பும் எல்லாவற்றையும் தோல்வியின்றி உறுதியாக அடையலாம். நாம் எந்தவித மாற்றமும் இன்றி பக்தி தொண்டில் ஈடுபட்டால் நமது விருப்பங்கள் அனைத்தும் உறுதியாக குறித்த காலத்திற்குள் நிறைவேறும். இவ்வாறு மிக அழகாக ருத்ரனால் பாடப்பட்ட இந்த கீதத்திற்கு ருத்ரகீதம் என்று பெயர் ஏற்பட்டது. அன்பான விதுரனே, இவ்வாறு மன்னர் பிராசீன பர்கி மைந்தர்கள் சிவபெருமானால் உபதேசிக்கப்பட்டனர். மன்னனின் மைந்தர்களும் சிவபெருமானை மிகுந்த பக்தியும் மரியாதையும் கொண்டு வணங்கினர். இறுதியில் சிவபெருமான் இளவரசர்களின் பார்வையிலிருந்து மறைந்தார். பிராசேதர்கள் அனைவரும் 10,000 ஆண்டுகள் நீரினுள் நின்றபடியே சிவபெருமானால் அருளப்பட்ட வழிபாட்டினை பயின்றனர். இவ்வாறு பிராசேதர்கள் தண்ணீரில் கடுமையான தவங்களை செய்து கொண்டிருந்த பொழுது அவர்களது தந்தை என்ன செய்து கொண்டிருந்தார் என்பதை பகுதி 88 காண்போமா? நன்றி, வணக்கம்.